இது ஒரு சின்ன கதையா கூட இருக்கலாம், ஆனா இது ஒரு நாட்டுக்கும் பொருந்தும். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தார். அவரு ரொம்ப சிறப்பா விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். அவருடைய தோட்டத்துல சில குரங்குகள் வந்து அங்க இருக்கக்கூடிய காய்கறிகள், கனிகள் இதெல்லாம் பறிச்சு சாப்பிட்டாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்ததுனால அந்த குரங்குகளோட இந்த விவசாயிக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அவங்க நண்பர்களா மாறிட்டாங்க. இப்போ இவர் செய்யற அந்த வேலைகளுக்கு அந்த குரங்குகளும் உதவி செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்படியே சில காலங்கள் போக இந்த விவசாயி வெளியூருக்கு போக வேண்டிய ஒரு வேலை வந்துச்சு. நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க பத்திரமா தோட்டத்தை பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இந்த குரங்குகள்லாம் யோசிச்சாங்க. ஒரு நாள் ஆயிடுச்சு. அடுத்த நாள் வந்த உடனே தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சணுமே, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சாங்க. விவசாயி சொன்னது ஞாபகத்துக்கு வந்துச்சு. பெரிய வேரா இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு வந்து அதிகமான தண்ணியும், சின்ன வேரா இருக்கக்கூடிய தாவரங்களுக்கு வந்து குறைவான தண்ணியும் விடணும் அப்படின்னு சொல்லி. இப்ப விவசாயி வந்து ஊர்ல இருந்து வந்துடுறாரு. வந்த உடனே அதிர்ச்சியில அப்படியே உறைஞ்சு போயிடுறாரு. காரணம், செடிகள்லாம் பிடுங்கி காஞ்சி சருகா கிடக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு குரங்குகள்கிட்ட கேட்கிறாரு. வேரெல்லாம் சின்னதா பெருசான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக நாங்க தோண்டி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? யாரிடத்தில் எந்த வேலையை ஒப்படைத்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நாட்டு மக்கள் நலத்தோடு இருக்க வேண்டும், எல்லா வேலைகளும் சரியா நடக்கணும் அப்படின்னு சொன்னா சரியான தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். தவறான தலைவனை தேர்ந்தெடுத்து அவரிடத்தில் ஒப்படைத்தால் இப்ப என்ன நடந்துச்சோ இதுதான் நடக்கும். சரிதானே?